ஒரு நாள் ஒரு ஞானி தன்னுடைய சீடர்களுக்கு கர்மானா என்ன, அதாவது விதினா என்ன, வினைப்பயன்னா என்ன அப்படின்னு சொல்லி போட்டு விளக்கம் கொடுத்துட்டு இருந்தார். அதை சரியாக அவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு கதை ஒன்று சொன்னார். என்னென்னா, ஒரு நாட்டோடைய மன்னன் வந்து யானை மேலே உட்காந்து அப்படியே நகர்வலம் போயிட்டுருக்காரு. அப்படி கடை தெருவுலேயே போயிட்டுருக்கிறப்போ ஒரு குறிப்பிட்ட கடை வருது. அந்த கடையை பார்த்தையும் அந்த கடையில் இருக்கிறவன் பார்க்குறாரு. பார்த்துட்டு மந்திரிகிட்ட சொல்கிறாரு, மந்திரியாரே, ஏன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆனால் இந்த கடைக்காரன் பார்த்தா மட்டும் அவனை தூக்கில் போட்டு கொல்லணும் போலே எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி போட்டு அந்த மன்னன் வந்து சொல்கிறாரு. மன்னனோட பேச்சு கேட்ட மந்திரி அப்படியே ஷாக் ஆகிட்டார். என்னடா இது இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி போட்டு இவர் நினைக்கிறாரு. ஏன்னு இவர் விளக்கம் கேட்கறக்குள்ள அந்த கடையை தாண்டி யார் போகிறாரு, மன்னன் போயிட்டார். அடுத்த நாள் அந்த மந்திரியை மட்டும் அந்த தனி என்ன பண்ணுறாரு, அந்த கடைக்கு வராரு. வந்து அந்த கடைக்காரங்கிட்ட யதார்த்தமாக கேட்குற மாதிரி கேட்குறாரு, வியாபாரமெல்லாம் நல்லா நடக்குதா அப்படின்னு சொல்லி போட்டு கேட்குறாரு. அதுக்கு அந்த கடைக்காரன் வந்துட்டு ரொம்ப வருத்தமாக பதில் சொல்கிறேன். அவன் சந்தன கடையில் வியாபாரம் செய்கிறதா சொல்கிறேன். அதே சமயம் என் கடைக்கு வாடிக்கையாளரே யாரும் வர்றதில்லைங்க. ஏன்னா சந்தன கடை விலை உயர்ந்ததாச்சா, அதனால வந்து பார்க்குறாங்க, மோந்து பார்க்குறாங்க சந்தன கடையில். ஆனால் நல்ல மனம் வீசுது இல்லையா, அதையெல்லாம் பார்க்குறாங்க. விலையை கேட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. ஏன்னா விலை அதிகமாக இருக்குதில்ல அப்படின்னு சொல்லி போட்டு கடைக்காரர் ரொம்ப வருத்தமாக சொல்கிறார். வியாபாரம் பெருசாக இல்லைங்க ஐயா அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதுக்கப்புறம் அவன் சொன்னதை கேட்ட மந்திரி அதிர்ந்து போனான். என்னென்னா, இந்த நாட்டோட அரசன் இருக்கிறானுங்க இல்லைங்க ஐயா, அந்த ஆள் சாகிறதுக்காக நான் காத்துட்ருக்கிறேன், எப்போ சாவானோ அப்படின்னு சொல்லி போட்டு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். ஏன் இப்படி சொல்கிறேன்னு கேட்காட்டி, மந்திரி கேட்காட்டி, அந்த ஆள் செத்தான்னா அந்த ஆள் எரிக்கிறதுக்கு வந்து எப்படி சந்தன கடை வச்சு எரிப்பாங்க, எரிக்கிறதுக்கு நிறைய தேவைப்படும் இல்லையா. அப்போது அதை நான் விற்று நல்லா காசு சம்பாரித்து நான் நல்லா என்னோடய கஷ்டத்தை பூரா போக்கிக்கணும்ல அப்படின்னு சொல்லி போட்டு கடைக்காரன் சொல்கிறேன். அப்போ அவன் சொன்னதை கேட்ட அந்த மந்திரிக்கு முதல் நாள் அரசர் சொன்னதோட காரணம் என்னென்னு புரிஞ்சுது. ஓ, இந்த கடைக்காரனோட கெட்ட எண்ணம் தான் மன்னனோட மனசில் எதிர்மறையான எண்ணங்களை அதிர்வுகள் வந்து தோன்றி இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு அந்த மந்திரிக்கு உணர்றார். அப்போது மிகவும் நல்லவனான அந்த மந்திரி என்ன பண்ணுறாருன்னா, இந்த விஷயத்தை வந்து சுமூகமாக தீர்க்கறதுக்காக ஒரு முடிவெடுக்கிறாரு. அப்படி முடிவெடுத்தது தான் யார் அப்படிங்கிற வந்து காட்டிக்கொள்ளாமல் என்ன பண்ணுறாரு, அந்த கடைக்காரங்கிட்ட போய் கொஞ்சம் சந்தன கடையில் விலைக்கு வாங்குறாரு. வாங்கிட்டு அந்த மந்திரி என்ன பண்ணுறாரு, அந்த கடையை பூரா எடுத்துகிட்டு நேராக அந்த மன்னங்கிட்ட போய், மன்னா, நேற்று நம்ம அந்த சந்தன கடைக்காரனை நீங்கள் தூக்கு போடணும்னு சொன்னீங்கல்ல, அவங்ககிட்ட போய் சும்மா பேசிகிட்டு இருந்தேன், அவன் வந்து உங்களுக்கு மன்னனுக்கு வந்து இதை பரிசாக கொடுங்க அப்படின்னு சொல்லி போட்டு தந்தானுங்க, இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அதை பிரித்து பார்த்து அந்த தங்க நிறமுள்ள சந்தன கட்டையில் எடுத்து மோந்து பார்க்குறாரு அரசர். ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார். ஆகா, அந்த கடைக்காரனை கொல்லோன்னு சொல்லி நம்ம நினச்சும் பாரு, ச்சே ரொம்ப தப்பாக நினச்சிட்டோம் அந்த கடைக்காரனை அப்படின்னு சொல்லி போட்டு அந்த மன்னனுக்கே ரொம்ப வெக்கமாக போச்சு. ச்சே, எவ்வளோ அந்த மன்னன் இதை கடைக்காரனை கேவலமாக நினச்சா அவனை தூக்கில் போடணும்னு சொல்லி நினச்சோம், நம்ம எவ்வளோ தப்பாக நினச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டு நினைக்கிறாரு. அவன் ஆனால் நல்ல மனசோடு நமக்கு சந்தன கடையில் கொடுத்துக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லி போட்டு பரிசாக கொடுத்துக்கிறான்னு சொல்லி போட்டு மனசு மகிழ்ந்து அந்த மந்திரி கடை என்ன பண்ணுறாரு, இந்தாங்க மந்திரி, அந்த கடைக்காரன் கொண்டு போய் இந்த பொற்காசுகள் கொடுத்துன்னு சொல்லி போட்டு ஒரு பொற்காசுகள் இருக்கிற ஒரு முடிப்பை கொடுக்குறாரு. அதை கொண்டு போய் அந்த பொற்காசுகள் கொண்டு போய் என்ன பண்ணுறாரு மந்திரி, அந்த கடைக்காரன்கிட்ட கொடுக்குறாரு. அந்த பொற்காசுகளை வாங்கி இந்த மாதிரி மன்னர் வந்து உனக்கு கொடுத்தாரு, நீ கொடுத்த சந்தனக்கட்டைக்கு நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு உன்னை பாராட்டி கொடுத்தாரு, நீ வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி போட்டு கொடுக்குறாரு. அரசன் வந்து உனக்கு அது பரிசாக கொடுத்தாருன்னு சொல்லி கொடுத்தங்காட்டி இந்த வியாபாரி வாங்கி வச்சுக்கிட்டு ரொம்ப ஆச்சரியப்படுறான். ச்சே, இப்போ ஏற்பட்ட ஒரு மன்னனை வந்து நாம் இப்படி இது பண்ணுறோமே, என்னோடய கஷ்டமே இப்போ தீர்ந்து போச்சு, அவர் போய் சாகணும்னு சொல்லி போட்டு நம்ம நினச்சி பாருன்னு சொல்லி போட்டு அவனும் ரொம்ப நினச்சி வெக்கப்படுறான் அவன். அப்புறம் இன்னும் அந்த கடைக்காரன் இத்தனை நல்ல அரசன் தன்னுடைய சுயநலத்துக்காக இறக்கணும்னு சொல்லி போட்டு நம்ம நினச்சதுக்கு ரொம்ப நினச்சது தப்பு அப்படின்னு சொல்லி போட்டு மிகவும் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறான். அப்புறம் அது மட்டும் இல்லை, அந்த வியாபாரி மனம் திருந்தி நல்லவனாகவும் ஆயிட்டான். இப்போது குரு வந்து சிஷியர்களை பார்த்து கேட்குறாரு, சீடர்களே இப்போ சொல்லுங்கள், விதினா என்ன, கர்மானா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு பல சீடர்கள் வந்து அதுக்கு பல விதமாக சொல்கிறாங்க. நமது சொற்கள், நமது செயல்கள், நமது உணர்வுகள், நமது கடமைகள் அப்படின்னு பதில் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அப்போல்லாம் அதெல்லாம் தாண்டி சொல்கிறாரு குரு, பலமாக தன்னுடைய தலையை உலுக்கிட்டே சொல்கிறாரு. என்னென்னா, இல்லை, விதி அப்படிங்கிறது நம்முடைய எண்ணங்கள் தான், எண்ணங்கள் தான் நம்மளுடைய விதியாக உருவாகி வருது அப்படின்னு சொல்லி இந்த கதை மூலிமா அவங்களுக்கு புரிய வைக்கிறார். இந்த கதை மூலமாக நம்மளும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்னா, நம்ம தலையெழுத்து விதி அப்படிங்கிறது எப்படி வருது, நம்மளுடைய எண்ணங்களாகவே உருவாகுது அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும்.